கொலையின் மறுபக்கம். இது ஒரு திகில் கதை. கொன்னுடு, அவளை கொன்னுடு, நான் சொல்கிறேன்ல, அவளை கொன்னுடு. திரும்ப திரும்ப அவனுடைய காதுகளில் அதே குரல் விடாமல் அவனை துரத்தி கொண்டே இருந்தது. குளிக்கும்போது, சாப்பிடும்போது, ஏன் ஆபீஸில் வேலை செய்யும் போது, பஸ்ஸில் போகும்போது அவனை துரத்தி கொண்டே இருந்தது அந்த குரல். சரவணனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. யாராவது சைக்ராட்டிஸ்டை போய் பார்க்கலாமா? ஐயோ, அப்படி போய் பார்த்தோம்னா எல்லாரும் நம்மளை பைத்தியம்னு முத்திரை குத்திடுவாங்களே என்ற பயம் மனதில் ஓடியது. சரவணன், அவனுடைய அன்பு மனைவி லதா. நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது அவர்கள் மன வாழ்க்கை. சரவணன் அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்து தனது படிப்பினாலும் முயற்சிகளாலும் முன்னுக்கு வந்தவன். நல்ல வேலை, அநியாயத்துக்கு நல்லவன், ஒரு கெட்ட பழக்கம் கூட கிடையாது. பெண்களிடம் மரியாதையுடன் பேசுவான். திருமணத்திற்கு மெட்ரிமோனியல் சைட்டில் ரிஜிஸ்டர் செய்து அதன் மூலமாக லதாவை பார்த்து பேசி உடனே சிம்பிளாக கல்யாணம். கோயிலில் வைத்து மாலை மாற்றிக்கொண்டு பின்னர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு ஹோட்டலில் விருந்து. மிக குறைந்த அளவில் நண்பர்கள் இரண்டு பக்கத்தில் இருந்தும். லதா ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்த பெண், சாதாரண அசிஸ்டன்ட், வேலை ஒரு பிரைவேட் கம்பெனியில். ஏகப்பட்ட ஆசைகள் மனதில். சரவணன் நல்ல வேலையில் இருந்தான். முடிந்தவரை அவளுடைய ஆசைகளை தீர்த்து வைத்தான். முதலில் நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது அவர்கள் திருமண வாழ்க்கை. கொஞ்ச நாட்களாக நொண்டியடிக்க ஆரம்பித்திருக்கிறது. லதா எப்போது பார்த்தாலும் ஃபோனில் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறாள். யாருடனோ. மாலை தினமும் ஆபீஸில் இருந்து லேட்டாகத்தான் வருகிறாள். அடிக்கடி வேலை விஷயமாக வெளியூர் பயணம். படுக்கையில் நாசுக்காக அவனை தவிர்க்கிறாள். இல்லை, தூங்கிவிட்டது போல் நடிக்கிறாள். சரவணன் ரொம்ப நல்லவன், பாவம். அப்போது கூட மனைவியை சந்தேகப்படுவது தவறு என்று நினைத்து தன்னைத்தானே தேற்றி வந்தான். ஆனால் ஒரு விடுமுறை நாள் அவள் குளித்து கொண்டிருந்தாள். தலைக்குளியல் என்று ரொம்ப நேரம் எடுத்துக்கொண்டாள். ஃபோன் விடாமல் அடித்து கொண்டே இருந்தது. எடுத்து பார்த்தான். ஹலோ டார்லிங், என்ன நாளைக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி வரியா இல்லையா? வழக்கம் போல் உன் முட்டா புருஷங்கிட்ட ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு வந்துரு. வழக்கமான ஹோட்டல் தான், ரூமெல்லாம் போட்டாச்சு, ஓகேவா டார்லிங்? காதில் அமிலம் பாய்ந்தது போல இருந்தது. டக்கென்று ஃபோனை வைத்துவிட்டு கால் ரெக்கார்டரில் அந்த காலை டிலீட் செய்துவிட்டு ரூமை விட்டு வெளியே போய்விட்டான். உடம்பு பதறியது. உண்மையாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்கக்கூடாது என்று மனதும் பதறியது. குளித்துவிட்டு வெளியே வந்தாள். திரும்ப ஃபோன் அடிக்க எடுத்து பேசினாள். பேசியது காதில் விழுந்தது. ஃபோன் செஞ்சியா? இல்லையே, சத்தமே வரலையே. வந்தது செக் பண்ணினே, ஒரு காலும் இல்லையே. உனக்கு எங்காவது ராங் நம்பர் போயிருக்கும்.
சரி சரி, வந்துடுறேன். நாளைக்கு பகல் 2 மணிக்கு தானே? வழக்கமான இடம் தானே? Okay okay. அடுத்த நாள் ஃப்ரெண்டு வீட்டில் ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி அவள் போக பின்னாலேயே போய் ஹோட்டல் ரிசப்ஷனில் பணம் கொடுத்து விசாரித்ததில் கன்ஃபார்ம். எப்படி இந்த மாதிரி தப்பு பண்ண மனசு வந்தது அவளுக்கு? அன்றிலிருந்துதான் தன் மனதிற்குள் குரல் கேட்க ஆரம்பித்தது. கொன்னுடு, கொன்னுடு அவளை, கொன்னுடு. அடுத்த மாதம் அவளுடைய உறவில் ஒரு கல்யாணம் மதுரையில். கல்யாணம் முடிந்து கொடைக்கானல் வந்தார்கள். ஆள் நடமாட்டம் இல்லாத அபாய உச்சியில் நின்று எட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். சரவணனும் லதாவும் மட்டும். சுற்றி யாருமே இல்லை. காதில் பலமாக குரல், கீழே தள்ளி கொன்னுடு, கீழே தள்ளி கொன்னுடு, கொன்னுடு அவளை, கொன்னுடு. சரவணன் லதாவிடம், இங்கே இருந்து வியூ பாரு, என்ன அழகாக இருக்குன்னு, இங்கே வாயே. லதா அடிகளை முன்னால் வைத்து எட்டி பார்க்க வந்தாள். முன்னால் இருந்த சரவணன் சடார் என்று உயரத்திலிருந்து குதித்தான் கீழே. வீல் என்று அலறினாள் லதா. பின்னால் ஒரு குழந்தை. ஐயோ ஆண்டி அங்கிளை பிடிச்சி கீழே தள்ளிட்டாங்க. குழந்தையின் கையை பிடித்து கொண்டு பீதியுடன் குழந்தையின் பெற்றோர் அவர்கள் பார்த்த இடத்திலிருந்து முன்னால் சரவணனை மறைத்து கொண்டு லதா நின்றதால் அவளே தள்ளிவிட்டது போலத்தான் தெரிந்தது. இல்லை இல்லை, நான் தள்ளலை, நான் தள்ளலை என்று கத்திக்கொண்டு லதா அங்கிருந்து நகரும்போது ஒரு பெரிய கல் தடுக்கி அவளும் கீழே தலைகுப்புற விழுந்தாள். அங்கு ஏற்பட்ட அமர்க்களத்தில் கூச்சல் சத்தம் கேட்டு ஓடி வந்தனர் நிறைய டூரிஸ்டுகள். தைரியமுள்ள சிலர் எட்டி பார்த்தபோது சரவணன் கொஞ்சம் கீழே ஒரு மரக்கிளையில் சட்டை மாட்டிக்கொண்டு தொங்கிக் கொண்டிருந்தான். ரெஸ்கியூ டீமால் காப்பாற்றப்பட்டான். உடலெங்கும் சிராய்ப்பு. லதா அதால பாதாளத்தில் விழுந்து சிதறிப் போயிருந்தாள். Police case. அந்த குழந்தையின் குடும்பம் நேரில் பார்த்த சாட்சி. லதாவின் ஃபோன் ஆராயப்பட்டது. அடுத்த நாள் நியூஸ் பேப்பர் நியூஸ். கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ய முயற்சி செய்த பெண் தானே தவறி கீழே விழுந்து இறந்தார். அவருடைய ஃபோனில் கிடைத்த குழுக்களை வைத்து துப்பு துலக்கிய போலீசார் அந்த பெண்ணின் ஆபீஸ் மேனேஜரை கைது செய்தனர். கணவர் அதிர்ஷ்டவசமாக மயிரிழையில் உயிர் தப்பினார். கொட்டை எழுத்துக்களில் நியூஸ். சரவணன் சென்னைக்கு நிம்மதியாக திரும்பினான். ஒரு வாரத்திற்கு நியூஸ் சேனல்களில் இந்த நியூஸ் அலசப்பட்டது.